வளரியின் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் நாம் தமிழர் கட்சியுடைய தருமபுரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அக்கா அபிநயா அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு போர்க்களமான சூழ்நிலையில எங்களோடு உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. வளரியின் சார்பாக வாழ்த்துக்களும் கூட.
நன்றி.
இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரி வேட்பாளராக களமிறங்கியிருக்கீங்க. இந்த தருணத்தை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அதே போல வளரியின் நேயர்களுக்கு உங்களை பற்றியான ஒரு சிறிய அறிமுகம் கொடுத்தாங்க.
வணக்கம். என்னுடைய பேர் மருத்துவர் அபிநயா. நான் BHMS முடிச்சுட்டு MD மேல் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 2 மாதம் இருக்கு தேர்வுக்கு. அதனால முறைப்படி காலேஜில் கேட்டுட்டு பர்மிஷனோட ஒரு 20 நாள் பரப்புரைக்கு மட்டும் நாங்கள் முறைப்படி அனுமதியோடு வந்து இப்போ தேர்தல் பணி பண்ணிட்டு இருக்கேன்.
தருமபுரி தொகுதியுடைய வேட்பாளர் நீங்க இன்னைக்கு களமிறங்கிருக்கீங்க. நீங்க ஏன் தருமபுரியை தேர்வு செஞ்சீங்க? அதுக்கு ஏதாவது பிரத்யேகமான காரணங்கள் இருக்கா? இந்த தருமபுரியில் இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை நான் வந்து தீர்க்கணும், தருமபுரியில் இதை நான் மாற்றுவதற்காக இந்த தொகுதியை நான் தேர்வு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கு?
இல்லை, அப்படி இல்லை. இது முழுக்க முழுக்க அண்ணனுடைய தேர்வு தான். நான் 4 ஆண்டுகள்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கேன். கடந்த ஓராண்டுகளா முழுக்க முழுக்க களப்பணியில செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லா போராட்டங்கள், எதிர்ப்பு, கட்சி ரீதியான எல்லா களப்பணிகள்லையும் நான் பங்கேற்றுட்டு இருக்கேன். மேடை பேச்சுகள்லையும் நான் வந்து போய் பேசுறது ஆர்வம் உண்டு. அதை பார்த்துட்டு அண்ணனா கொடுத்த வாய்ப்பு தான் இது. மக்களுக்காக நம்ம ஏதாவது செஞ்சிட மாட்டோமான்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா எல்லாருக்கும். ஒரு சமூக போராளியா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த ஏக்கம் இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம ஏதாவது செஞ்சிட முடியுமான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இந்த வாய்ப்பு கிடைச்சது. சரின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்ன இடத்துலதான் நான் நின்னேன். அது எனக்கு அந்த மாதிரி தருமபுரி தான் அப்படின்னு இல்லை, அண்ணன் தமிழ்நாட்டுல எந்த இடத்துல கை காட்டியிருந்தாலும் நான் சவாலா வந்து நின்று இருப்பேன். அதனால நான் தேர்வு செஞ்சதில்ல, அண்ணனுடைய தேர்வு தான் இது.
இப்ப நீண்ட காலமாகவே தமிழ்நாடு அரசியல் அப்படின்னு எடுத்தோம்னா 40 தொகுதி பாராளுமன்ற தேர்தல் எடுத்தோம்னா 40 தொகுதியில ஒரு கட்சி வந்து 2 இல்லை 3 தொகுதிகளில் மட்டும்தான் பெண்களுக்கான வாய்ப்புகள் தருவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து கடந்த 2019 தேர்தல் ஆகட்டும், இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் பெண் ஆண் என சரிசமமாக அந்த தொகுதிகளை கொடுக்குறாங்க. இப்ப நீங்க ஒரு பெண் வேட்பாளராக கலந்துறீங்க. அதுவும் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான தொகுதி, அனைவரும் பார்வையும் இருக்கக்கூடிய தொகுதி தான் தருமபுரி தொகுதி. இப்ப இந்த தொகுதியை நீங்க பெண் வேட்பாளராக கலந்துறங்கும் போது நீங்க எந்த மாதிரியான சவால்களை எதிர்கொள்ள நேரிட்டது?
பெண் வேட்பாளரா களம் இறங்குறதே வந்து நீங்க சொன்ன மாதிரி 40 தொகுதியில 20 ஆண்கள் 20 பெண்கள், அதுல ஒரு பெண்ணு நான் போது எவ்வளவு ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால இது வந்து நான் ஒரு பெருமையா ஒரு கர்வத்தோட தான் பாக்குறேன். எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, ஒரு தயக்கமும் கிடையாது. அதே சமயம் நான் வந்து இங்க வேட்பாளரா தர்மபுரியில அறிமுகப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அரசாங்கம் அப்படின்ற ஒருத்தவர் தான் வந்து வேட்பாளரா அறிவிப்பு செஞ்சாங்க. ஒரு மாதம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. கடைசி நேரத்துலதான் வேட்புமனு குடுக்கறதுக்குன்னு ஒரு தேதி வந்திருக்கோம் பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துலதான் அக்கா சௌமியாவை களம் இறக்குனாங்க.
ஆமா.
அப்ப அதுவே எங்களுக்கான வெற்றியா தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா இப்போ எல்லா ஆண் வேட்பாளர் ஒரே ஒரு பெண் வேட்பாளர் இருக்கு, இதுவே அவங்களுக்கு இன்னும் ஒரு சாதகமா மாறிடுமோ. ஏற்கனவே கல நிறமும் சாதகமா தான் இருக்குது, அப்ப இது இன்னும் பின்னடைந்து அவங்களுக்கு கல சாதகமா மாறிடும்னு சொல்லிட்டு அவங்க பெண் வேட்பாளரை இறக்குனதா நாங்க வந்து பாக்குறோம். அதனால அதுவே எங்களுக்கு ஒரு முதல் கட்ட வெற்றி தான்.
ம்.
அதுவும் இல்லாம இது ஒரு நல்ல ஒரு சேலஞ்சிங்கான ஒரு தொகுதின்றதால இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு எனக்கு நிறைய.
ம்.
அதே போல இப்போ அமைஞ்சிருக்க கூட்டணி அந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கூட்டணின்றது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதகமான விஷயம்.
கண்டிப்பா. ம்.
இதை எல்லா இடத்துலயும் நாங்க பதிவு பண்றோம். ஏன்னா திராவிட கட்சிகளோட கூட்டணி மாறிக்கிட்டு இருந்தாங்க, அதுவே சகித்து கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். அடமானம் வைக்கிறது அது கட்சி, அதை பத்தி பேச வேண்டாம். ஆனா ஆரிய கட்சிகளை தாண்டி, திராவிட கட்சிகளை தாண்டி இப்ப ஆரிய கட்சிகளை எதுக்கு அவங்க சுமந்துகிட்டு வராங்க, மோடியால என்ன பண்ண முடியும், என்ன பண்ணிருவாருன்றத நாங்க முன்வைக்கிறோம்.
ம். ம். இப்ப நீங்க இதை சொல்லும்போது அந்த கேள்வியை முன்வைக்கிறேன். அன்புமணி ராமதாசுடைய மனைவி அந்த தொகுதியில போட்டிடுறாங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் தர்மபுரியில பிரச்சாரம் பண்ணும்போது சரி, தமிழ்நாட்டுல மற்ற பகுதியில பிரச்சாரம் பண்ணும்போது போதும் திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒரு ஆரியத்தை விரும்புகிறார் அப்படிங்கிற உங்க பார்வையில பாக்குறீங்களா?
சரி, திராவிட கட்சிகள் போதும்னா அப்ப இத்தனை ஆண்டுகளா எதுக்கு திராவிட கட்சியோட இருந்தீங்க? விஷத்தை குடிக்கும் போது தெரியலையா அது உங்களுக்கு விஷம்னு? குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஐயோ அது விஷம்னு நீங்க கத்துனீங்கன்னா எங்களை பார்த்தா எப்படி இருக்கு? இல்ல அந்த அளவுக்கு என்ன விழிப்புணர்வு இல்லாம ஒரு அடிப்படை அறிவு இல்லாம இருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க நினைவுபடுத்துவோம், நாங்க எடுத்து சொல்லுவோம், நாங்க மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்போம். அதை சொல்லிதான் எங்க தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு.
ம். கண்டிப்பா. இப்ப நீங்க பேசும்போது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எங்களுடைய களம் போயிட்டு இருக்கீங்க. அதுல உங்களுக்கு ரொம்ப மிகுந்த சுவாரஸ்யமான ஏதாவது சம்பவங்கள் ஏதாவது இருக்கு?
நிறைய இருக்கு.
ம்.
எப்படின்னா இப்போ மத்த எல்லா கட்சிகளோட கூட்டமுமே காசு கொடுத்து கூட்டுற கூட்டம் தான், அது வந்து நீங்க மறுக்க முடியாது, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி இப்போ திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி குறிப்பா 200 ரூபாய் கொடுத்து ஒரு தட்டு பாத்திரம் அந்த மாதிரி கொடுத்துதான் பெண்களை கூட்டுறாங்க, சரிங்களா?
சரி.
அப்ப நாங்க எங்க ஷெட்யூல் படி போயிட்டு இருக்கும் போது எங்களுக்கு முன்னாடி அந்த கட்சி இப்ப வரப்போகுதுன்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முன்னாடியே கூட்டம் கூடிருது, சரிங்களா? அந்த 200 ரூபாய் கொடுத்து கூட்டுற கூட்டம் கூடிருதுன்றதால பின்னாடியே இப்ப நாங்க போனோம்னா வேட்பாளர் வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா அந்த கூட்டம், அந்த இடத்துல நாங்க போய் வண்டியை நிறுத்திட்டு எங்களுக்கான ஒரு சாதகமான கூட்டமா மாத்தி அந்த கூட்டத்துல நாங்க பேசிட்டு வந்துருவோம்.
ம். ம். ம்.
இதுதான் எங்களோட ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, நேத்து மட்டுமே 2 இடத்துல பண்ணோம். இதுக்கு முன்னாடி சௌமியா அக்கா வரதா இருந்தது, அந்த கூட்டத்துல போயிட்டு நாங்க நின்னு பேசினோம். அவங்க எல்லாம் கீழே இருக்கிறவங்க அவங்களோட கட்சி
கொடியெல்லாம் இருக்காங்க.
அவங்களோட கேண்டிடேட்ஸ் எல்லாம், கேண்டிடேட்ஸ்ன்ற பாருங்க, அவங்களோட பொறுப்பாளர்களே வந்து சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன நீங்க நாங்க வந்து கூட்டி வச்சிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அவங்க வந்து போயிட்டாங்க. ஆமா, வந்து பேசிட்டு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் நாங்க போய் நின்னு பேசி பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு. ஆனா நான் சொல்லிட்டேன், கூட்டம் உங்களுதான் இருக்கலாம், கூட்டின கூட்டம் உங்களுதான் இருக்கலாம், காசு கொடுத்தது நீங்களா இருக்கலாம், ஆனா இது தர்மபுரி மக்கள் தானே, தமிழ்நாட்டோட மக்கள் தானே, அப்ப இது ஒரு ஜனநாயக நாடு, நான் என் மக்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு அனைத்து உரிமையும் இருக்கு, நாங்க முறைப்படி பர்மிஷனோட தான் வந்து பேசுறோம்னு சொல்லிட்டு நான் எடுத்து சொன்னேன். இந்த மாதிரி அக்கா சொல்லிட்டு போனாங்க. நேரடியா தான் நான் பார்த்தேன். அவங்க அங்க போய் பிரச்சாரம் பண்றதை நாங்க இங்க இருந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். குரல் கொடுப்பேன், குரல் கொடுப்பேன், நீங்க எல்லா பிரச்சனைக்கும் நான் வந்து குரல் கொடுப்பேன் இருந்தாங்க. அப்புறம் அதெல்லாம் நான் போய் எடுத்து சொன்னேன். ஒரு தமிழ்நாட்டுல 40 தொகுதியில 10 தொகுதியில மட்டுமே போட்டியிடக்கூடிய கட்சி குரல் மட்டும்தாம்மா கொடுக்கும். குரல் கொடுக்கறதுக்கு அவங்க ஒண்ணும் பாடகர்கள் கிடையாது. யார் அதை செஞ்சு முடிப்பாங்க, வென்று முடிப்பாங்கன்னு பாருங்க. சமரசமின்றி சண்டையிடக்கூடிய கட்சி எதுன்னு பாருங்க. அது வந்து கூட்டணியில இல்லாத ஒரு கட்சியாலதான் அதை செய்ய முடியும். மோடியால வந்து என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? மோடி ஆண்டு கொண்டு இருக்கிற மாநிலங்கள்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதை அப்படி என்ன எப்படி கையாளுறாருன்னு பாருங்க. கலவரம் பண்ணி மட்டும்தான் அவங்க இந்த ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு மோடியோட வரலாறு பிளஸ் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணினால வரக்கூடிய தீமைகள், அப்புறம் அவங்களால அதான் 10 தொகுதியை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது, குரல் தான் கொடுக்க முடியும். இதெல்லாம் நாங்க எடுத்து சொன்ன உடனே நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. போற நேரத்துல கையெடுத்தே அவங்க கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அதையும் சொல்லிட்டேன், இப்ப நான் போறேன், திரும்பவும் அதே கூட்டம் வரும், வந்து காசு கொடுப்பாங்க, இல்ல இந்த சமுதாயத்து மக்களுக்காக நான் தான் பேசுறேன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அறவே உங்க அறிவுல இருந்து தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்ல, அது ஒரு வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமுதாயத்தை காட்டி ஒரு வியாபாரம் நடக்குது, சரிங்களா? இந்த சமுதாயத்துக்கு நாங்க அந்த தமிழர்களா இணைங்க, தமிழர்களா இணைஞ்சா எந்த கொம்பனாலையும் நம்மளை வந்து ஆள முடியாது. நம்ம தான் ஒரு அறிவார்ந்த கூட்டம், அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு மாறுங்கன்றது. நான் போனதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை வரும்ன்றதையும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி நான் புரிய வச்சுட்டு வந்தேன்.
நீங்க தருமபுரி மண்ணில் நின்ற உடனே வந்து இறங்கி நின்ற உடனே உங்களுக்கு தோன்ற விஷயம் என்ன? நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தா கட்டாயம் இதை இங்க மாற்றுவேன், இந்த மாற்றத்தை இங்க செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க?
நாங்க என்னோட அண்ணனோட கொள்கை கோட்பாடுகளே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்துக்குமானதா இருக்காது. அது வந்து உலக அரசியல் பேசக்கூடியவர் தான் என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அதனால அடிப்படை அமைப்பு மாற்றத்தை நாங்க கொண்டு வருவோம். அதனால தருமபுரிக்கு வந்தோம்னா இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை முதல்ல நான் சரி பண்ணணும்ன்றதுதான் என்னோட மைண்ட்ல இருந்தது. ஏன்னா தமிழகம் முழுவதுமே ஒரு அராஜக ஆட்சி, சட்ட ஒழுங்கு சரியில்லை. இப்ப கூட பாத்தீங்கன்னா 9 வயது பொண்ணு பாண்டிச்சேரியில கற்பழிக்கப்பட்ட சம்பவம், அப்புறம் நேற்று தருமபுரியிலேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாலதான் வருது. அதுக்கப்புறம் தான் மக்களோட பிரச்சனை, சரிங்களா?
கண்டிப்பா.
அது கூட நம்ம எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளை மாத்தணும்ன்றதுதான் மைண்ட்ல என்னோட ஃபர்ஸ்ட் வந்தது. அப்புறம் தமிழகத்திலேயே ரொம்ப ஒரு பின்தங்கிய மாவட்டம், வறட்சியான மாவட்டமா தருமபுரின்னு ரொம்ப அது நமக்கே வந்து கஷ்டமா இருக்கு இல்லையா? பக்கத்துல இருக்கு கேரளா, கடவுளின் சொர்க்க பூமின்னு சொல்றாங்க. அதுக்கும் நமக்கும் பார்த்தோம்னா அது என்ன சொல்ற, ஒரு பேராசைன்னு கூட வச்சுக்கோங்க. ஏன் நம்ம அந்த மாதிரி மாறக்கூடாது? ஏன் அப்படி இருக்கக்கூடாது? நம்ம நாடு மட்டும் என்ன, கழிவுகளை கொட்டுறதுக்கு மட்டும்தான் நம்மளா? குப்பைகளை கொட்டுறதுக்கு மட்டும்தான் தமிழ்நாடா? கனிம வளங்களை ஏத்திட்டு போறதுக்கு மட்டும்தான் தமிழ்நாடா? ஏன் நம்மளும் அந்த மாதிரி மாறக்கூடாது? அதை நம்ம செஞ்சு காட்டணும். இந்த தருமபுரியில இருந்து நம்ம அதை ஆரம்பிக்கணும்ன்றதுதான் என்னோட
இப்போ நீங்க தர்மபுரிக்கு ஒருவேளை பாராளுமன்ற உறுப்பினராக வென்று வந்தால் எந்த மாதிரியான வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வர நினைக்கிறீங்க?
ஒருவேளை இல்ல, உறுதியா வெல்லுவோம்.
கண்டிப்பா.
கள நிலவரம் அப்படி இருக்கு, உறுதியா நாங்க தான் வெல்லுவோம். இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்கு தருமபுரியில. இந்த காவிரி நீர், முதல்ல காவிரி நீர் பிரச்சனை தான். அதுக்கப்புறம் ஒகேனக்கல் பிரச்சனை, அப்புறம் ஹட்சன் தொழிலாளர்கள் பிரச்சனை, அப்புறம் முக்கியமா வேலை வாய்ப்பே இல்லை. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் நிறைய வட மாநிலத்தவர்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. அதுக்கப்புறம் ஏரிகள் தூர்வாரப்படாம நிலத்தடி நீர் அறவே இல்லை. இப்ப நாங்க எங்க சுற்றுப்பயணம் போனாலும் ஏற்கனவே வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. பத்தாததுக்கு அந்த பஞ்சம் அவ்வளோ ஒரு வறட்சினால அவ்வளோ ஒரு காத்தே அனல் காத்து தான் வருது. எங்க திரும்பினாலும் உங்களுக்கு பச்சை பசேர்னு ஏதாவது ஒரு இடம் கண்ணுக்கு கிடைச்சிடாதான்னு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு வறட்சியா இருக்கு. அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பா நம்ம பாராளுமன்றம் போனா குரல் கொடுப்போம். அதாவது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பிரச்சனைகள் எல்லா மாவட்டத்திலயும் இருக்கும் தான். வர வேண்டிய ஆளு உட்கார வேண்டிய இடத்துல உட்கார்ந்தாங்கன்னா எல்லா பிரச்சனையும் ஒரு நொடியில தீந்துரும். அந்த ஆள் பிரச்சனை அதுதான், அவங்க கிட்ட நேர்மை இருக்க மாட்டேது. எல்லாருக்கும் திட்டங்கள் இருக்கு, ஆனா அந்த நபர்கிட்ட நேர்மை இருக்கான்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது. எங்க கிட்ட குற்ற பின்னணி கிடையாது, எந்த ஒரு அரசியல் வாரிசும் கிடையாது, கோடீஸ்வர வீட்டுக்குள்ள கிடையாது. ஒரு எளிய மக்களாதான் 40 வேட்பாளர்களும் இருக்கிறோம். அதனால மக்களுக்கு நாம என்ன கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதுல நாங்க தெளிவா இருக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து வந்தவங்க தானே நாங்க, எளிய மக்கள் தான். அதனால என்ன செய்யணும்ன்றது எங்களுக்கு தெரியும். திட்டங்கள்லாம் இருக்கு, நேர்மை எங்களுக்கு அளவுக்கு அதிகமா இருக்கு. அதனால இது கண்டிப்பா நாங்க வென்று முடிப்போம். இத்தனை பிரச்சனை சொன்னேன் இல்லையா, அந்த தருமபுரி மொரப்பூர் ரயில்வே வழிச்சாலை, இதெல்லாம் வந்து அடிக்கல் நாட்டினதோட தான் இருக்குது. அடிக்கல் நாட்டிட்டா போதுமா? ஆனா அதை வச்சு பரப்புரை பண்றாங்க. நாங்க அடிக்கல் நாட்டிட்டோம், அடிக்கல் நாட்டிட்டோம், அடிக்கல் மட்டும்தானே நாட்டினீங்க.
இப்ப இதுக்கு முன்னாடி திமுகவுடைய எம்பியாக இருந்தவர்கள்லாம் வந்து இங்க தர்மபுரி வந்து வரலாறு காணாத வளர்ச்சியெல்லாம் அடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதுல அது எந்த அளவுக்கான உண்மை தன்மை இருக்கு?
வரலாறு காணாத வறட்சினா நீங்களே வளர்ச்சி, அதான் வளர்ச்சினா நீங்களே சொல்லுங்க.
இல்ல வளர்ச்சி.
அவர் வந்து வெறுமனே ஸ்ட்ரீட் லைட் போட்டு கொடுத்துருக்காரு, சரிங்களா?
சரி.
அப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நிழல் குடை அமைச்சு கொடுத்துருக்காரு. கொஞ்சம் டிஃப்ரெண்டா என்ன பண்ணிருக்காருன்னா, அதுக்குள்ள ஏசி ஏர் கண்டிஷனரோட சேர்த்து பிளக் பாயிண்டோட வச்சிருக்காரு. ஏன்னா அழகா பிளக் போட்டுட்டு சார்ஜ் போட்டு போன் பார்த்துட்டு வந்து ஏசி காத்துல அனுபவிச்சுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம். இது வந்து நாளை பின்ன ஓட்டு போடும் போது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதான் வேலை இல்லாத எல்லாரும் வேலை இல்லை அப்ப என்ன பண்ணுவாங்க?
வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டோம், இதை வச்சாவது நாளைக்கு ஓட்டு போட்டுட்டோம். இதுதான் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்யக்கூடிய வேலையா?
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அதுக்கு முன்னாடி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தது ஒரு உள்ளாட்சி பிரதிநிதி போலதான் செயல்பட்டிருக்காரு, தெருவிளக்கு போட்டு கொடுத்தது அப்படிதான் சொல்றீங்க.
ஆமா, இது உள்ளாட்சி கூட தேவையில்லை, ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் நினைச்சா கூட இதை செஞ்சுட்டு போயிருமே இந்த அடிப்படை தேவைய.
கண்டிப்பா.
இதுக்குதான் வந்து உங்களுக்கு டெல்லிக்கு அனுப்புனாங்களா? அப்ப இதை சொல்லிதான் அவங்க ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் அதை மாற்றுவேன். அப்ப இப்ப யார் ஆட்சியில இருக்கிறது? அதை நாங்க பேசலாம், நீங்க பேசலாமா?
கண்டிப்பா.
அதுதான் மதுக்கடைகளை மூடுவோம்னு சொல்றாங்க, இடஒதுக்கீடு வாங்கி தருவோம்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை வருஷமா நீங்க ஏன் செய்யல? அதை ஏன் செய்யல?
சில மாதங்களுக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்து எண்மண் என் மக்களுடைய அந்த பாத யாத்திரையின் போது தருமபுரி வந்தப்ப இங்க ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சி வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து தவறா வழி நடத்திக்கிட்டு இருக்கு, ஒரு வளர்ச்சி திட்டமும் வரலன்னு பேசுறாரு. ஆனா இன்னைக்கு அதே அண்ணாமலை இங்க இருக்கக்கூடிய தருமபுரியில வந்து அந்த கட்சியோடய இணைஞ்சு செயல்படுறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வெளிப்படையா நான் சொல்ல, ஏன்னா என்னுடைய அண்ணன் சொல்லியிருக்காரு, நேரடியா தாக்காதீங்க, கட்சியை தாக்காதீங்க, நீங்க பிஜேபி எதிர்த்தா போதுன்றதால நான் வந்து அதை நேரடியா சொல்ல விரும்பல.
சரி. சரி.
அதுதான் கடைசி நேரத்துல ஒரு கட்சியோட கூட்டணி எதை முடிவு பண்ணும் அது பேசியிருக்கு. அந்த இடத்துல அந்த விஷயம் கை கொடுத்ததால அவங்க இந்த கட்சியோட இணைஞ்சிட்டாங்க. அது நீங்க எதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதனால இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. அவங்க கிட்ட கொள்கை இல்லைங்க, கோட்பாடு இல்லை. எங்களால மட்டும்தான் வந்து நாங்க தைரியமா சொல்ல முடியும். எங்க கொள்கையை ஏத்துக்கிட்டு யார் வரீங்களோ நாங்க சேர்த்துக்கிறோம். என்னுடைய தலைவன் மீது பிரபாகரன், அவன் பேரை நீ உச்சரிச்சு மேடையில நின்னு தைரியமா பேசக்கூடிய அளவுக்கு தெம்பும் திராணியும் இருக்குன்னா நீ என் கூட வா, இல்லாட்டி வராத. இது போல ஒரே ஒரு கொள்கை அவங்க கிட்ட இருக்கா? கிடையாது.
கண்டிப்பா.
எந்த கட்சி என்ன கொடுக்குது, எத்தனை சீட்டு கொடுக்குது, எவ்வளவு காசு கொடுக்குது சொல்லிட்டாங்க, எவ்வளவு காசு கொடுக்குது, இதுதான் விஷயம்.
சரி.
அதனால அவங்க போயிட்டாங்க. இதுல ஒண்ணும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
இப்ப கண்டிப்பா இப்ப திமுக, அதிமுக, பாமக முப்பெரும் கட்சிகளுமே வந்து மும்முனை போட்டி அப்படின்னு இருக்கிறப்ப நீங்க நான்காவது ஒரு போட்டியா வந்து களத்துல இருக்கீங்க. இப்ப அந்த மூன்று கட்சிக்குமே பெரிய அளவுக்கான பணபலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, செல்வாக்கு பலம் எல்லாம் இருக்கு. இப்போ நீங்க இப்ப அவங்க வந்து இதையெல்லாம் நம்பி தேர்தல் நிற்கும் போது நீங்க எதை நம்பி இந்த தேர்தல் நிற்கிறீங்க?
நாங்க எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள், அண்ணன் கட்சி எந்த அளவுக்கு வளர்த்திருக்காருன்றது உங்களுக்கு இந்த தடவை அந்த வாக்கு சதவீதத்திலேயே தெரிய வரும். அது இல்லாம எங்ககிட்ட நேர்மை இருக்குன்னு நாங்க சொன்னோம்.
கண்டிப்பா.
எங்ககிட்ட பணபலம் இல்லைனாலும் எங்ககிட்ட அறிவு இருக்கு. மக்கள் கிட்ட என்னென்ன கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தா எந்த விதத்துல அவங்க கிட்ட போய் ரீச் ஆகும்ன்றது எங்களுக்கு தெரியும். எதை சொல்லி ஓட்டு கேட்கணும்ன்றது தெரியும். பிளஸ் கூட்டணி வந்து எங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு.
அதுதான் இது மாதிரி விஷயங்களை சொல்லி நாங்க வந்து எங்களால ஜெயிக்க முடியும். பிளஸ் எங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இந்த பணத்தை விட என்ன நெருக்கடி, நான் தான் சொன்னேன்ல, அவங்க கூட்டி வச்ச கூட்டத்துல நாங்க போய் பேசிட்டு வந்துருவோம்.
ஆமா.
அது கூட இப்போ கொஞ்சம் சாதகமா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது இல்லாம என்னன்னா அந்த இவிஎம் மிஷின் தான்.
சரி.
இது கடைசி நேரத்துல ஏதாவது வந்து மாத்திருவாங்களோ, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, ஃபோர்ஜரி பண்ணிருவாங்களோன்றதுதான் எங்களோட பிரச்சனை.
ம்.
ஏன்னா அண்ணாமலை கூட சொல்லியிருந்தாரு, 2024ல நீங்க பாருங்க, வாக்கு மட்டும் என்ன ஆரம்பிக்கட்டும், வாக்கு பெட்டியில கையை வச்சு வாக்குகள் என்ன ஆரம்பிக்கட்டும், ஒரு தொகுதியில கூட திமுக வராது. அப்ப எந்த நம்பிக்கையில அவர் சொல்றாரு? எப்படி வரும்? நீங்க தான் வாக்கு பெட்டிய கைக்குள்ள வச்சிருக்கிறீங்களே, தேர்தல் ஆணையத்தையே கைக்குள்ள வச்சிருக்கிறீங்களே.
கண்டிப்பா.
அதனால எங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு, இந்த இவிஎம் மிஷின்ன்றது.
கண்டிப்பா. ம்.
அதுதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் எளிய மக்களா இருக்கிறதால காசு இல்ல, சரி போவோம், சண்டையிடுவோம், சமரசமின்றி சண்டை போட்டுக்கிட்டு 13 ஆண்டுகளா போராடுறோம், மிஞ்சி போனா இன்னும் ஒரு 5 வருஷம் ஏமாத்துவாங்களா, மக்கள் எங்களை கைவிட மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட போய்கிட்டு இருக்கோம்.
இப்ப கண்டிப்பா. ம். நீங்க இந்த தேர்தல் களத்துல வந்து எந்த அளவுக்கான சவால்களை எதிர்கொண்டீங்க? உங்களால வந்து ஜீரணிக்கவே முடியாத சவால்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கு?
முதல்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஊடக ஆதரவு கிடையாது, சரிங்களா?
ம்.
எந்த சேனல் நீங்க எடுத்து பாருங்க, மும்முனை போட்டின்னு தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
எங்களை வந்து மற்றவையில தான் வச்சிருப்பாங்க.
ம்.
அண்ணன் எங்களை அறிமுகப்படுத்தும் போதே மற்றவை கட்சிகளின் வேட்பாளர்கள் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்தினாரு.
ம்.
அதனால ஊடக ஆதரவு ஒண்ணு இல்லை. அப்படியே ஆதரவு கொடுத்தாலும் அதை எப்படி கொண்டு போறாங்கன்னா, ஒரு தப்பான பரப்புரை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு போலி பரப்புரை மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா சொல்லணும்னா என்னுடைய சமுதாயத்தை வேற மாதிரி காட்டுறாங்க.
ம்.
நான் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பெண், என்னை வந்து கொங்கு வேளாள கவுண்டர் அப்படின்னு காட்டிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் காட்டணும், எதுக்காக காட்டணும்ன்ற ஒரு கேள்வி வருது.
இப்ப இதை வந்து பாமக செய்யறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, பாமக செய்யறாங்களோ யார், பிஜேபி தான் அப்கோர்ஸ் அவங்கதான் செய்வாங்க.
ம்.
அது யார் காசு கொடுத்து செய்யறாங்களோ இல்ல, ஆனா இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றேன்.
ம். அந்த சமூகத்துடைய வாக்குகள் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு பண்றாங்க.
ஆமா, இப்படி ஒருவேளை இப்போ சரி இவங்க கிட்ட வந்து பிஜேபி கூட்டணி போயிருச்சு, பிஜேபி மேல வெறுப்பு இருக்கிறவங்க இப்போ இந்த சமுதாயத்தை சேர்ந்த பெண் தானே, இவங்களுக்கு ஓட்டு போட்டுடலான்ற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுன்றதால என்னோட சமுதாயத்தையும் மாத்தி காட்டுறாங்க. ஆனா எங்களுக்கு என்ன சிரிப்பு வருதுன்னா, நாங்க ஜாதி பத்தி ஓட்டு கேட்க மாட்டோமே, உங்ககிட்ட ஜாதி மட்டும்தான் இருக்கு, எங்க கிட்ட அதையும் தாண்டி பல கொள்கை கோட்பாடுகள் இருக்கு.
ம். கண்டிப்பா.
அதனால இப்போ அவங்களை அறிமுகப்படுத்தணும்னா கூட வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண், ராமதாசனுடைய மருமகள், ஐயா அன்புமணியோடைய மனைவி அப்படின்னு தான் அறிமுகப்படுத்துவாங்க. ஆனா நாங்க எப்படி அறிமுகப்படுத்துவோம்? என்னுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரனுடைய பிள்ளை செந்தமிழன், புரட்சியாளன் செந்தமிழன் சீமானுடைய தங்கை, அனைத்து சமுதாயத்திற்குமான மக்கள், ஒரு தமிழ் இனத்திற்கான பிரதிநிதி நான், ஒரு தமிழ் மகள், எளிய மகள். இவ்வளோ ஒரு பெருமைகள் எனக்கு இருக்கும்போது எதுக்குடா அந்த ஜாதியை மாத்துறீங்க அப்படின்னு தான் இருக்கு. ஆனா அதுவும் ஒரு சூழ்ச்சியா தான் நாங்க பாக்குறோம்.
கண்டிப்பா.
நீங்க பாராளுமன்றம் போனா முதல் வார்த்தையாக இதை பேசணும் நீங்க ஏதாவது நினைச்சிருக்கீங்க?
முதல் வார்த்தையானா என்னுடைய தலைவர் அந்த இடத்துல உச்சரிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி எந்த இடத்துல இப்போ ஏதாவது ஒரு லோகோ தெரிஞ்சா கூட இன்ஸ்டாகிராம்லயோ ஏதோ ஒரு போட்டோ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல என்னுடைய தலைவன் முகம் தெரிஞ்சிச்சுன்னா அதை உடனே தூக்கிடுறாங்க, உடனே காப்பி என்னென்னமோ பண்ணி மாத்திடுறாங்க.
கண்டிப்பா.
வைலன்ஸ், இதுல என்ன வைலன்ஸ் இருக்கு சொல்லுங்க? அது ஒரு உலக அரசியல், அது வேற மாதிரி போகும், அதனால அது விட்டுடலாம். அதுதான் சொல்ல வரேன். அப்படி நீங்க மூடி மறைக்கிறீங்கல்ல, அதை நான் வந்து உலகத்துக்கு முன்னாடி என்னுடைய தலைவன் பேரை நான் சொல்லணும், அங்கிருந்து நான் வந்திருக்கேன்டான்ற ஒரு பெருமை மிகு இடத்துல அவரை வைக்கணும்ன்றதுக்காக நான் அந்த குரல் கொடுத்தேன்.
நீங்க தொகுதியில பரப்புரை செய்யும் போது மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு நினைக்கிறீங்க? naam tamilar katchi.
சிறப்பா இருக்கு, நான் மிக சிறப்பா இருக்கு. நாங்களே அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. நேத்து கூட வந்து ஈகை தினத்துக்கு வந்து நாங்க மசூதியில கூடியிருந்தோம். அப்ப ஒரு 10,000 பேர் இருந்திருப்பாங்க, சரிங்களா? அந்த இடத்துல இதை குறிப்பிட விரும்புற, பாமக வரவே இல்லை, திமுக வந்தாங்க, அண்ணா திமுக வந்தாங்க, naam tamilar katchi போயிருந்தது. ஒரு 10,000 பேர் கொண்ட கும்பல் வந்து மசூதி முடிச்சுட்டு தொழுகை முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. அப்ப அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி. அனைத்து சமூகத்திற்குமான மக்கள்னு அந்த இடத்துலயே அவங்க சொல்லக்கூடாது. அந்த இடத்துல எங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ்னா, அந்த பக்கம் திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, நாங்க naam tamilar katchi இருக்கோம். எல்லார்கிட்டயும் நேரடியா இது வரைக்கும் இஸ்லாமிய மக்கள் வந்து நான் உங்களுக்கு தான் வாக்குன்றது சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது உண்மை. ஏன்னா கடைசியில ஒரு தலைவர், அவங்க சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் என்ன சொல்றாங்களோ அதுக்கான ஓட்டாதான் அது மாறும்.
ஆமா, கண்டிப்பா.
இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருந்தும் அந்த கூட்டத்துல நிறைய பேரு இந்த தடவை இவருக்கு தான், இந்த தடவை இவருக்கு தான், என்னுடைய வாக்கு அண்ணனுக்கு தான், அதுவும் நிறைய இளைஞர்கள் வந்து அண்ணனுக்கு தான்க்கா, அண்ணனுக்கு தான்க்கா அப்படின்னும் போது எங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தது. இப்படி வெளிப்படையாவே மாறிக்கிட்டு வருது பாத்தீங்களா சமுதாயத்துல மக்கள் மாறுறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் கொடுத்துச்சு. ஒரு சரி எப்படியோ ஒண்ணு என்னமோ பண்றாரு, என்னமோ நம்ம பண்றோம்ன்ற ஒரு திருப்தி கிடைச்சது.
ரொம்ப நன்றிக்கா, எங்களோட உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. வளரியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்ததொரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.